திரையரங்கம் தான் நான் பார்க்கணும்னு சொன்னீங்க.
ஓ
வாங்க, இதுதான் இந்த திரையரங்கம். இந்த கத்தியோ பொல்லுகளோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, துப்பாக்கியோ.
ஆ
எங்கட வலியை சொல்கிற கதையைத்தான் எல்லாரும் செலக்ட் பண்ணி எடுக்கணும்.
இரு வரும் வருங்க.
எவ்வளோ சாஃப்டாக இருங்க இருங்க இருங்க.
இல்லை இல்லை, அது அப்படி இருப்பாங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க. அப்போ இருங்க,
நல்ல சொகுசா.
தமிழ் தியேட்டராக வரப்போகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ கன பேர் இந்த படங்களை எடுத்துக்கொண்டு வெளியிட முடியாமல் வச்சு கொண்டிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அவர்கள் வெளியிடுறதா இருந்தால் இந்த தியேட்டரை புக் பண்ணுறதுக்கு என்ன செய்ய வேணும்?
உண்மையில் என்னன்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் ஆசை நல்லா தான் இருக்கு இல்லையா?
வசதியாக தான் இருக்குது.
ஆமாம்.
இருபத்தேழு ஏப்ரல் மாதம் ஆ அஞ்சு மணிக்கு இதில் விட போகிறோம்.
ஏப்ரல் மாதம் அஞ் அஞ்சு மணிக்கு ஓட போகுது இந்த திரையரங்கில். இதில் பாருங்கள், இதில் நான் எதுவும் சொல்லக்கூடாது.
இல்லை, நீங்கள் எனக்கு சொல்லுங்கள்.
சொல்லிவிட்டா உங்களுக்கு கூட சொல்ல மாட்டேன்.
ஆ நான் ஒருத்தருக்கும் சொல்ல மாட்டேன்.
நீங்கள் எவ்வளோ லஞ்சம் தந்தாலும் சொல்ல மாட்டேன். வந்து பைஜி மகேந்திரன் உட்பட ஒரு டீம் ஒன்று வந்தது.
ஆ
அவர்களே அவ்வளவுக்கு நீங்கள் வெளியே போய்க்கல ஒரு பிரியோசனமாக நீங்கள் திரும்பவும் வந்து நான் படத்தை இயக்கினதுக்கான சொல்லலை, திரும்பவும் இந்த ஒரு படத்தை பார்த்தால் என்னன்ற ஒரு ரீதியில் அப்படியே போவீங்க.
ஆ ஆ
சிந்து, அப்பா எங்க போயிருக்கிறார் நினைக்கிறாய்? கனகசபை அங்கிள் வீட்டை போயிருக்கிறார் நினைக்கிறேன். Non, parce que j'ai une journée très très mal. Pourquoi?
இந்த படத்தை பார்த்து பாராட்டிட்டு அவர்கள் ஒரு லாங் ஃபில்மாக எடுக்கலாமா என்று சொல்லி யோசித்த ஒரு படம்
அவருடைய முதல் ஒரு படம் பார்த்தேன் நான், பேரன் பேத்தி.
பேரம்பேத்தியம்.
எங்கண்ட முஷு முஷு. வணக்கம் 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 வணக்கம். தமிழ் பேசுகிறாரா? யாருக்கு பதில் சொல்கிற விரும்புகிறீங்கள் நீங்கள் அதில்? வணக்கம் அன்பான உறவுகளே, நான் உங்களோட tamil kilavan. இப்பொழுது நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும்னு நினைக்கிறேன். நான் இப்போ நிற்கிற இடம் வந்து எங்கேன்னு சொன்னால் புறங்கு வாரணம் சால் ஆந்த்ரே மல்ரோ, அப்படி தானே? இது பொண்டியில் இருக்கிற ஒரு தமிழர் தியேட்டராக இருக்க போகிற ஒரு இடம். தமிழர் தியேட்டராக தமிழ் படங்கள் நிறைய வரப்போகுது இங்கே. அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். என்ன அந்த படத்தை பற்றி பேசுகிறேன்னு சொன்னால், வாருங்கோ, நான் உள்ளுக்கு போய் எல்லாத்தையும் கதைக்கிறேன். என்ன படம்ன்றது உங்களுக்கு கட்டாயம் சொல்ல வேணும். பாருங்க, வாருங்க, உள்ளுக்கு போய் பார்ப்போம். எந்த அன்பு நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், பால்ய நண்பர். ஆனால் எங்களுக்குள்ளே நிறைய பிரிவுகள் இருந்தது. நிறைய காலம் நாங்கள் சந்திக்காக இருந்த நாங்கள், நிறைய காலம் சேர்ந்து இயங்காமல் இருந்த நாங்கள். ஆனால் நானும் இவரும் ஒன்றாக படித்த நாங்கள். பாபு கண்டா தெரியும் உங்களுக்கு, பொண்டி பாபு கண்டா தெரியும், பேரன் பேத்தி பாபு கண்டாலும் தெரியும் உங்களுக்கு. பேரன் பேத்தி படம் தெரியுமோ? பார்த்தீங்களோ? நான் இப்போ என்னுடைய யூடியூப்பில் அந்த லிங்கை போட்டுக்கிறேன். என்னென்னு சொன்னால் எங்கள் எங்களுடைய மதிப்புக்குரிய பெருமகன் பரா பரா அன்னை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் டைரக்ட் பண்ணின படம், இயக்கின படம். ஆனால் அதில் நடித்தவர் யார் தெரியுமோ? எங்களுடைய கலைத்தந்தை என்று சொல்லக்கூடிய அமரர் திருவாளர் ரகுநாதன் அவர்கள். அவர் இப்போ எங்களோட இல்லை. அப்படியான ஒரு அருமையான கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்கிறார். அதின் இயக்குனவர் பரா, நடித்தவர் ரகுநாதன். கதை என்னுடைய நண்பன் பாபுடைய கதை, அவர் தான் இந்த தயாரிப்பாளரும் கூட. இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிறது இந்த தியேட்டரை உங்களுக்கு காட்டினானோ, இந்த தியேட்டரில் ஒரு அருமையான படம் ஒன்று ஓட போகுது. அந்த படத்துக்கு என்ன பேர்? வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் வணக்கம். அந்த படத்தின் பேர் பதிலா பதில்
வணக்கம். ஆ, பதில் என்ன? அவர் தான் அந்த அந்த பதில் என்ற படம் வந்து யார் இயக்கினது?
வந்து சுதர்சன். சுதர்சன்
சுதர்சன். என்ன உங்களுக்கு சுதர்சனையும் தெரியும் தானே? என்ன இருக்கா அந்த படம் எடுக்கிற கூட்டி கொண்டு போய் நாலஞ்சு நாள் அலைய வச்சு எடுத்து போட்டு எனக்கு அந்த குளிருக்குள்ள இருந்து இதுமால் வந்து விட்டது. என்ன படம் வர இல்லை, வரப்போகுது கரியா வருமா? சரி, இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் வெளிவரப்போகுது அந்த பதில் என்ற படம்.
இருபத்தி ஏழாம் தேதி ஏப்ரல் மாதம் வெளிவரும்.
யாருக்கு பதில் சொல்கிற விரும்புகிறீங்கள் நீங்கள் அதில்?
எல்லாரும் வந்து பார்க்கணும் முதல்ல அந்த படத்தை.
ஆ, ஆதரவு தாருங்க எங்கண்ட எங்களுடைய ஆட்கள் இந்த படம் தயாரிப்புகளுக்கு.
சரியா? வாரம்.
நீங்கள் இப்போ இப்போ தொடர்ச்சியாக நல்ல படங்கள் வந்து கொண்டு இருக்குது என்ன?
ஆமாம் ஆமாம்.
இப்போ சென்ற வர அந்த வருஷ கடைசியில் ஆரம்பங்களில் எல்லாம் நல்ல நல்ல படங்கள் ஓடி இருக்குது. அதே மாதிரி ஒரு சிறந்த படத்தை தான் உங்களை பார்க்க வருமாறு அழைக்கிறோம். வாருங்கோ, உள்ளுக்கு போவோம். இந்த சினிமாக்குள்ளுக்கு நுழைய போகிறோம். பாருங்கோ. ஹலோ, பாருங்க, இதுதான் அந்த சினிமா. முஷு முஷு. வணக்கம் வணக்கம். தமிழ் பேசுகிறாரா? வணக்கம் சுதர்சன்.
வ வணக்கம் வணக்கம் tamil kilavan ஐயா.
ஓ, நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திக்கிறேன். ஒரு விஷயம் ஒன்று கேள்விப்பட்டோம், அதுதான் ஓடோடி வந்தேன். இதை பற்றி அறிய வேணும், மற்றவைக்கும் எடுத்து சொல்ல வேணும்னு சொல்லி.
ஓகே ஓகே
யாருக்கோ பதில் சொல்ல போகிறீங்களா நீங்கள்? பதில் என்று ஒரு சொல்லி ஒரு படம் எடுக்கிறீர்கள். ஏற்கனவே என்னுடைய நண்பர் பாபுவோட நான் இதை பற்றி கதைச்சிருக்கிறேன். அவர் சிறந்த ஒரு தயாரிப்பாளர், கதை நல்ல வடிவாக செய்வார். அந்த ரீதியில் பார்க்க அவருடைய முதல் ஒரு படம் பார்த்தேன் நான், பேரன் பேத்தி.
பேரம்பேத்தியம்.
எங்கண்ட ப- பரிசில் இருக்கிறார் எங்களோட விரா அண்ணன். அவர் தான் அந்த படத்தை இயக்கினவர். என்ன, அவர் தான் இயக்கினவர்.
இல்லை, அந்த படத்தை அவர் டைரக்ட் பண்ணினவர் பொண்டி பாவண்ணாவோட கதை அவர் டைரக்ட் பண்ணவர்.
அதான் பாபுண்ட கதை.
அப்போ அதுலேயும் ஒரு சுவாரஸ்யம் இருக்குது.
ஆ
இந்த கதையை வந்து அண்ணன் எனக்கு சொல்லிக்கல, நான் போய் தமிழ்ச்சோலையில் வந்து ஒரு நாடகமாக போட்டு முப்பத்தி நாலு தமிழ்ச்சோலை மாலையில் ஃபஸ்ட்டு முதலாவது நாடகம் வந்து பெரிய பேர் பெற்றது.
ஆ
அதில் நடித்த எல்லா பிள்ளைகளும் அதில் வந்து நடித்தது என்ன சொல்கிற பாட்டி நடித்தவா பாட்டி இந்த கதையின் அடிப்படையில் பாட்டி.
ஆ பாட்டி. ஆ ஆ
ஆ அதுக்கு பிறகு பராண்ணா படமாக எடுத்தவர். அது பெரிய பேசப்பட்ட படம்.
அதான் எங்கண்ட அவர் எங்கண்ட கலை உலக தந்தை என்று சொல்லக்கூடிய ரகுநாதன் அவர் ஐயா அவர்கள் எல்லாம் நடிச்சிருக்கிறார் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வைரக்கர் ஒரு கதை ஒன்று தெரியும், குறுக்கிறதை மன்னிக்கவும்.
ஆ
இந்தியாவிலிருந்து வைஜி மகேந்திரன் உட்பட ஒரு டீம் ஒன்று வந்தது.
ஆ
அவர்களே இந்த படத்தை பார்த்து பாராட்டிட்டு அவர்கள் ஒரு லாங் ஃபில்மாக எடுக்கலாமா என்று சொல்லி யோசித்த ஒரு படம், பெரிய படமாக தங்களோட இடத்துல எடுக்கலாம்னு அவங்க
அந்த இதை ஆனால் பாபு கொடுத்தவர் அவருக்கு அந்த ரைட்ஸை
பா பாபுன்னு பாபு அண்ணாவும் பராண்ணா அதை என்ன செய்தாண்டா அதை பற்றி தெரியும் எனக்கு.
தெரியாது என்ன.
அப்படி கே அப்படி கேட்டவங்க அப்படி ஒரு விருப்பப்பட்டு.
சரி, அதை அவருடைய கவனம். ஓ ஆ அது அந்த படத்தின் இயக்கத்தையும் நடிப்புகள் அதுகளை எல்லாத்தையும் பார்க்க நான் உண்மையாக மேசிச்சு போட்டேன். நான் பார்த்தேன்.
ஆமாம் ஆமாம்.
நீங்களும் பார்க்குறதா இருந்தால் நான் அந்த லிங்கை என்னுடைய யூடியூப் இதில் போடுறேன், நீங்களும் பாருங்க. அப்போ அதே பாபு தான் வந்து இப்போ யாருக்கோ பதில் சொல்ல வலிக்கிட்டு இருக்கிறார் படமாக. அதுக்கு நீங்கள் தான் டைரக்டரா?
உண்மையிலே இது வந்து கன வருஷத்துக்கு மேலே இந்த கதையை எனக்கு சொன்னவர் ஒரு லைனில் தான் இந்த கதையை சொன்னவர்.
ஆ ஆஹா.
ஒரு லைன் எல்லாரும் கதை சொல்லிக்க ஒரு லைன்லாம் சொல்லிக்கணும்.
அப்போ வசனம் எழுதினா நீங்களா?
க அதுக்கு வந்து கற்பனை ஓட்டத்தில் அந்த கதைக்கு வந்து எவ்வளவு கிளைக்கதைகளை உருவாக்கலாம் என்று சொல்லி அதை லாங் ஃபில்மாக பண்ணிக்கல அதுக்கு கூடுதலான ஸ்கிரிப்ட் பண்ணணும்.
ஆ
இப்போ ஷார்ட் ஃபில்மாக பண்ணிக்க அதுக்கு நார்மலான ஸ்கிரிப்ட் பண்ணணும்.
ஓகே
இப்போ ஒரு இயக்குனர் மாதிரி அது தெரியும்.
ஓகே ஓகே.
அந்த வகையில் வந்து நான் ஸ்கிரிப்ட் பண்ணி முடித்த பிறகு அது ஓகே, இந்த கதையோட சேமாக வந்து ஒரு நகைச்சுவையும் அதுக்கு போகணும் என்றதை நான் யோசித்து போட்டு திருப்பி நகைச்சுவைக்கு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று பண்ணேன்.
ஆ ஆ ஓகே ஓகே.
பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்க்கல அது பெரிய லாங் ஃபில்மாக two hours fifty six minutes ரெண்டு ஐம்பத்தாறு வந்தது.
ஓ ஓ
ஓகே, பிறகு நாங்கள் ஓகே ரெண்டாம் மணி நேரத்துக்கு அதை வெட்டி எடுத்துனாங்க.
வெட்டி எடுத்து இதாண்டு வச்சுருக்கிறீங்க.
ஆ ஆ ஆமாம்,
ஓகே, வெட்டி செ செதுக்கி வச்சுருக்கிறீங்க செதுக்கி வச்சுருக்கிறீங்க.
செதுக்கி வச்சுருக்கோம்.
அண்ணன் சொன்னீங்கப்பா மஞ்சு நல்ல சாரி கட்டியிருக்கேன் சொல்லி.
ஓப்பா, வடிவான சாரி அப்பா.
ம், நான் போய் பார்த்தேன். நான்.
அப்பா வந்துட்டீங்களா?
ம், பாபா வந்துட்டார்.
செவன் பாப்பா.
ப்ளீஸ் அப்பா.
ஓ சரி,
வாங்க.
கவனமா போயிட்டு வாங்க.
இந்த படம் என்ன சொல்ல வரப்போகுது? அதாவது வந்து எது சார்ந்த படம்? சமூகம், சமுதாயம், ஆக்ஷன், மற்றது அதிரடி, காமெடி.
சிந்து, அப்பா அங்க போயிருக்கிறாருன்னு நினைக்கிறாய்?
கனகசபை அங்கிள் வீட்டை போயிருக்காரு நினைக்கிறேன். Passé ta journée?
Non, parce que j'ai eu une journée très très mal.
Pourquoi? Qu'est-ce qui s'est passé?
C'est la prof là qui donnait grave des contrôles durs.
தத்துவத்தை விட்டுட்டு இந்த ஷர்ட்டை கலட்டி போட்டு நல்ல ஷர்ட் ஒண்ணு போட்டுட்டு வாங்க.
அப்பா பொறுங்கோ, ஒரு வடிவான ஷர்ட் ஒன்று இருக்கு, எடுத்துக்கொண்டு வாரேன்.
வந்து கத்தியோ பொல்லுகளோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, துப்பாக்கியோ. எங்கட வலியை சொல்கிற கதையைத்தான் எல்லாரும் செலக்ட் பண்ணி எடுக்கணும்.
சரி, இந்த படத்தை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்கள். என்ன மாதிரியான படம் இது? இந்த படம் வந்து ஆக்ஷன் ஃபிலிம் அல்லது சமூகம் சார்ந்த ஃபிலிமா, எங்களுடைய நாடு சார்ந்த ஃபிலிமா, கதையா, அல்லது காமெடியாக இருக்குமா? நாடு சார்ந்தாலும் காமெடியாக எடுக்கலாம். இது அப்படியான படமா? எப்படியான படத்தை நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள்?
என்னென்னு சொன்னால் இந்த படம் வந்து ஏற்கனவே நான் சொன்னது போல் சில படங்கள் வந்து குடும்பங்கள் கொண்டாடும் படம் என்று சொன்னால் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை உறுப்பினர்களும் படம் பார்க்கலாம்.
ஆ,
சில படம் சில படங்கள் வந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட ஆக்களை கூடிய வந்து திரையரங்கில் பார்க்க முடியாத படமாக இருக்கும்.
எல்லாரும் பார்க்கலாம்.
அது வந்து தென்னிந்திய தமிழ்நாட்டிலே மடிக்கணும்.
ஓகே.
இப்போ எங்களோட தாய கலைஞர் இந்த விளையாட்டை காட்டினோம்.
ஆ
சரியோ? இந்த படம் வந்து குடும்பத்தில் இருக்கிற ஒரு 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 பன்னெண்டு வயசுக்கு பிறகு எல்லாம் கதை விளங்கும்.
ஆ அது விட ஏன் ஏன்
அதுக்குள்ளே வந்து கதை விளங்கா சின்ன பிள்ளைகளுக்கு. அப்படியானவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நவரசரம் கலந்த கதை.
நவரசம் கலந்த கதை. எதை பற்றி சொல்ல வாருங்கள் இதில் இந்த கதையில்?
ஓ, இதை வந்து ஒரு புலம்பெயர்ந்த நல்ல மண்ணில் நடக்கிற கதை தான் சொல்லிவிட்டால் நீங்கள் வந்து பார்த்தா சுவாரஸ்யம் இருக்காது, உங்களுக்கும் சுவாரஸ்யம் இருக்காது, மக்களுக்கும் சுவாரஸ்யம் இருக்காது.
இல்லை, அதான் புலம்பெயர்ந்த மண்ணில் நடக்கிற இல்லை, என்ன கதுவன்னு சொல்லி தானே அந்த ஓகே புலம்பெயர்ந்த.
அதை நான் சொல்லிட்டேன், புலம்பெயர்ந்த மண்ணில் நான் கதை கருவை நான் சொல்ல மாட்டேன். அதை ஏற்கனவே இந்த பாபு பாபுன்னா இந்த கதையை சொல்லிக்க நான் அவர்கிட்ட ஒரு சத்தியம் பண்ணினான், நீங்கள் எக்காரணம் கொண்டும் திரைப்பட சம்ம திரைப்பட துறையோடு சம்மந்தப்பட்ட இயக்குநர்களுக்கு இந்த கதையை நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு
ஓகே ஓகே. ஆ, ஒரு கொஞ்சத்தை சொல்லுங்க. ஆ ம் ஆ இல்லை, நீங்கள் எனக்கு சொல்லுங்க. என்ன ஆ நான் ஒருத்தருக்கும் சொல்ல மாட்டேன்.
சொல்லிவிட்டால் உங்களுக்கு கூட சொல்ல மாட்டேன். நீங்கள் எவ்வளோ லஞ்சம் தந்தாலும் சொல்ல மாட்டேன். நான் சொல்லக்கூடாது, சொன்னால் கதை சுவாரஸ்யம் இருக்காதோ.
ஓகே ஓகே ஓகே. ஆ சரி, ஓகே. நான் சும்மா பாடிக்கிறேன் நான்.
ஆமாம்,
அப்போ எப்போ இந்த படம் திரைக்கு வருகிறது?
அது நீ நாங்கள் இப்போ திரையரங்கெல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
ஆ, இந்த திரையரங்கெல்லாம் வரப்போகுது என்ன?
நீங்கள் நீ திரையரங்கில் வென் வென்செத் ஏப்ரல் வந்து ஏப்ரல் மாதம் அஞ் அஞ்சு மணிக்கு ஓடப்போகுது இந்த திரையரங்கில்.
ஏற்கனவே நான் இந்த திரையரங்கம் இருபத்தேழு ஏப்ரல் மாதம் ஆ அஞ்சு மணிக்கு இதில் விட போகுது.
இதில் பாருங்கள், இதில் நான் வந்து இங்கே நாங்கள் ஒரு கேண்டீன் ஒன்று போட போகிறோம்.
ஆ, இதில்
இதுக்கும் எங்களுக்கு இதுக்கு வந்து ஓகே பண்ணியிருக்கிறோம்.
அவைகளை நார்மலாக வேறு படங்களில் தியேட்டர் போனீங்க, அவையெல்லாம் எல்லாம் விற்கிறது.
இதில் வந்து நீங்கள் வேறு தியேட்டரில் பல இடத்துல நானும் ஒரு தியேட்டருக்கு போய்க்கல சிறிய நான் கவைக்கு தேடி அலைஞ்சினாங்க.
ஓகே ஓகே,
ஆனபடி இதில் நீங்கள் வந்து குறிப்பிட்ட இதை செலுத்தி இதில் வந்து ரோல்ஸுகள், வடைகள், எங்கட டீயல், அந்த இப்போ குளிர்பானங்கள், இப்போ வெயில் தான் அடுத்த மாதம் எல்லாம் அது நேராக வந்து பார்க்கலாம்.
எல்லாம் பண்ணி சாப்பிடலாம். ரோல்ஸும் படையும் என்ன விலை விற்பீங்கள்? எனி
அது பெரிய விலை. ஓ,
சரி, ஓகே. அப்போ அப்போ சரி, அப்போ நாங்கள் வந்து இருபத்தேழாம் தேதி ஏப்ரல் மாதம் இந்த படம் பார்க்குறதுக்கு தயாராக இருக்கிறேன்.
அஞ்சு மணிக்கு.
நானும் தயாராக இருக்கிறேன், நீங்களும் தயாராக இருக்கிறீங்களோ?
அண்ணன் சொன்னீரப்பா மஞ்சு நல்ல.
சிந்து, அப்பா அங்க போயிருக்கிறாருன்னு நினைக்கிறாய்?
கனகசபை அங்கிள் கிட்ட போயிருக்காரு நினைக்கிறேன். Passé ta journée?
Non, parce que j'ai eu une journée très très mal.
Pourquoi? Qu'est-ce qui s'est passé?
C'est la prof là qui donnait grave des contrôles durs.
தத்துவத்தை விட்டுட்டு இந்த ஷர்ட்டை கலட்டி போட்டு நல்ல ஷர்ட் ஒண்ணு போட்டுட்டு வாங்க.
அப்பா பொறுங்கோ, ஒரு வடிவான ஷர்ட் ஒன்று இருக்கு, எடுத்துக்கொண்டு வாரேன்.
உங்களை தான் கேட்குறேன், நீங்களும் தயாராக இருக்கிறீங்களோ? வேறங்கோ வந்து எங்களுடைய கலைஞர்களுடைய கலை பணி தொடர்றதுக்கு ஆதரவு கரம் கொடுங்க, ஆதரவு கரம் கொடுங்க. சிறந்த படங்களை இப்போ எடுத்துக்கொண்டு வருகிறேன் ஆக்கள் எல்லாரும் பார்க்குறேன்.
உண்மையில் இந்த என்ன ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல வேணும்.
இப்போ போன மாதம் ஆ
இந்த திரைப்படத்துக்கு நுழைவுச் சீட்டுக்கு நீங்கள் குறிப்பிட்ட பணத்தை செலுத்தி வாருங்கள்.
ஆ
அவ்வளவுக்கு நீங்கள் வெளியே போய்க்கல ஒரு பிரியோசனமாக நீங்கள் திரும்பவும் வந்து நான் படத்தை இயக்கினதுக்கான சொல்லலை, திரும்பவும் இந்த ஒரு படத்தை பார்த்தால் என்னன்ற ஒரு ரீதியில் அப்படியே போவீங்க.
ஆ ஆ அப்படி அப்படியான கொடுக்குற காசுக்கு நட்டம் இல்லை என்று சொல்கிறார் அவர்.
அப்படியான படமாக இருக்கும் <laughs> இல்லையா? ஆ
இனி நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்க. என்ன அதாவது வந்து அவர் சொல்லுவார், நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்க. வந்து பார்த்தா தான் தெரியும் நன்மை தீமை. என்ன அதுபடியால் நாங்கள் இப்போ இருக்க அந்த இந்த படம் ஓடுற சினிமா கொட்டகையே போய் பார்ப்போங்க. சினிமா கொட்டகைன்னு சொல்கிறது எனக்கு பழைய கால ஞாபகம் வருது. அந்த சினிமா தியேட்டரு, திரையரங்கம்.
திரையரங்கம், திரையரங்கம், சினிமா, ஆ திரையரங்கம் தான் நான் பார்க்கணும்னு சொன்னீங்க.
ஓ ஓ ஓ
ஓகே வாங்க, இதுதான் இந்த திரையரங்கம். முந்நூற்றி இருபத்தஞ்சு ஆசனங்களை கொண்ட திரையரங்கம்.
வா, ஆமாடி, பெண்ணாம் பெரிய தியேட்டர்ப்பா, அகலத்திரை.
பாருங்க, இன்னும் படம் வந்து ஓட போகுது நீ கொஞ்சம் நேரத்தால். ஆமாம் ஆமாம் ஆமாம், இதுதான் திரை அகல திரையா
இந்த இவ்வளோ திரையிலையும் படம் வருமே
படம் படம் இந்த இவ்வளோ திரையில வருந்த அப்புறம் என்ன இதில் அரைவாசியில் வருவோம்னு யோசிக்கிறீங்க.
வேற
எவ்வளோ திரையில.
ஆ இல்லைன்னு சொல்கிறேன்.
ஆமாம், இதான் திரையரங்கம்.
பாருங்க, நிறைய சீட்டுகள், வசதியான சீட்டுகள், ஒரு அழகான நல்ல அமைப்போடு இருக்குது அந்த தியேட்டரு.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்
ஓகே, பொண்டியில் இப்படி ஒரு தியேட்டர் இருக்குன்றது எனக்கு இன்றைக்கு தான் தெரியும். சரியே, அப்போ நாங்கள் ஆ நம்பி வரலாம்.
ஆ கனகாலமாக இருக்கும். ஆமாம்
இரு எத்தனை எத்தனை
ஆமாம், இங்கே தான் எங்கடா பதில் திரைப்படம் இருபத்தாறாம் தேதி ஓடப்போ முந்நூற்றி இருபத்தஞ்சி ஆசனங்கள்.
முந்நூற்றி இருபத்தஞ்சு ஆசனங்கள்.
ஆ முந்நூற்றி இருபத்தஞ்சி முந்நூற்றி இருபத்தஞ்சி பார்த்தீங்களா?
ஓகே, டிக்கெட் டிக்கெட்டுன்ற விலை டிக்கெட்டுன்ற விலை என்ன சொன்னீங்க?
எல்லாம் சொ சொகுசு ஆசனங்கள் இருந்து பாருங்க. வாங்க, சொகுசு ஆசனங்கள் இருந்து பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருந்து இருங்க இருங்க.
வர பாருங்க. இல்லை இல்லை, அது அப்படி இருப்போம். இங்கே வர இங்கே வர.
ஆ அங்கே இருந்து பாருங்க.
அப்போ இருங்க.
நல்ல சொகுசான ஆசனங்கள். ஆ, நல்லா தான் இருக்குது இல்லையா?
வசதியாக தான் இருக்குது.
ஆமாம்
மற்ற இந்த தியேட்டர் அமைப்பும் பார்த்தீங்களே, இப்படியே பதிஞ்சு மேலே உயர்ந்து கொண்டு போகுது.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ பின்னுக்கு இருக்கிற வரைக்கும் அதை மறைக்காது என்ன,
மறைக்காது. ஸோ நல்ல ஒரு இதாக செய்திருக்கிறாங்க எல்லாம்.
அதனால் வடிவாக செய்திருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல அமைப்பாக இருக்குது.
எங்களுக்கு சந்தோஷம். அதாவது வந்து tamil kilavan ஐயா, இந்த மண்ணில் தான் சினிமா வந்து தோற்றம் பெற்றது.
ஆ
இந்த மண்ணில் வந்து நாங்கள் படம் செய்து இந்த மண்ணில் பிரான்ஸ் மண்ணில் ஓடைக்கல, அது எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். நான் யோசிச்சுட்டு வந்தேன்.
அது சரி, என்ன இந்த மண்ணில் சினிமா தோற்றம் பெற்றாண்டா இந்த பொண்டி மண்ணிலையா?
இல்லை இல்லை, பிரான்ஸ் தான் சினிமா என்ற தாயகம் என்று அழைக்கப்படுது. சினிமாவில் பிரான்ஸ் தான் உதயமானது சினிமா.
பிரான்ஸ். ஆ யா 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 ஓகே ஓகே, நல்ல நல்ல ஒரு தகவலை சொல்லியிருக்கிறீங்க.
இப்போ ஒரு ஆமாம் ஆமாம்.
அந்த தகவலை பேர்ந்து நாங்கள் ஆராய்வோம்.
ம்.
இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட பதில் படத்தை பற்றி இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். நாங்கள் இப்போ வெளியில் போவோமே, இதுக்குள்ள ஒரு இருட்டாக கிடக்கு.
ஓகே ஓகே ஓகே.
நல்ல சிறந்த தகவல்களை தந்திருக்கிறீர்கள். அப்போ என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தேழாம் தேதி எத்தனை மணிக்கு படம்?
அஞ்சு மணி தீசத்தியார்
அஞ்சு மணிக்கு இங்கே இந்த பொண்டியில் இந்த சினிமாவின் பேர் என்ன தெரியுமோ?
சினிமா இங்கே நிற்கிறோம்.
சினே மல்ரோ.
இதெல்லாம் இதெல்லாம் ஆமாம்.
அந்த இடத்துல நடக்க போகுது. அதில் விவரங்களை எல்லாம் தருவோம். வாருங்கோ, வந்து படத்தை பாருங்கோ. எங்களுடைய கலைஞர்களுக்கு ஆதரவு தாருங்க, எங்களுடைய கலை வளர ஆதரவு தாருங்க கேட்டுக்கொண்டு நாங்கள் இன்னொரு காணொலியில்.
என்ன ஒரு விஷயத்தை சொல்ல வேணும், பிரான்ஸில் இருக்கிற பல வருடங்கள் நாடகத்துறையிலும் திரைப்படத்துறையில் அவர்கள் பல திரைப்படங்களை பயன்படுத்த முடியாது.
ஆ
அப்படியான கேரக்டர்களை கதாபாத்திரங்களை தெரிவு செய்ய எடுத்தனால் அதே நேரத்தில் இங்கே தமிழ்ச்சோலையில் படிக்கிற இரண்டு பிள்ளைகள், ஒரு ஆள் வந்து டான்ஸில் வந்து மிக கெட்டிக்காரி, மற்றவ வந்து நடிப்பில் வந்து மிக மிக கெட்டிக்காரி. ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அவங்களும் இதில் நடிச்சிருக்காங்க.
என்ன சிரமம் உங்களுக்கு ஏற்பட்ட இதில்? நிறைய படம் தயாரிப்பில்
இதில் பயங்கர சினப்பம் தயாரிக்கிறது. அவர் காசு தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் வந்து காசுகளை போட்டுட்டு போட்டுவிடுவார்.
தயாரிப்பாளரால் உங்களுக்கு பிரச்சனை நடந்ததா?
ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அவர் சிறிது சில சில ஆண்டுகள் அந்த படத்தை வெளியே கொண்டு வரல.
கொண்டு வர முடியலை, பிரச்சனை இல்லை.
அவருக்கு எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ கொண்டு வந்திருக்கிறார்.
ஆ
மற்ற என்னென்னு சொன்னால், இங்கே வந்து பெரிய திரைப்படம் செய்கிறோன்னு சொன்னால் பெரிய ஒரு வேலை. அதாவது வந்து அது நடிகர்களை ஸ்பொட்டு கொண்டு வர்றது மிக கடுமையான வேலை.
மற்ற இன்னொரு விஷயம் கேட்க வேண்டியதுன்னா, இந்த இந்த சினிமா இப்படி ஒரு பொண்டியிலே இப்படி ஒரு தியேட்டர் இருக்கின்றது கனவீருக்கு தெரியாது. இவர் தயாரிப்பாளரோட கதைச்ச இடத்துல சொன்னார், இது ஒரு தமிழ் தியேட்டராக வரப்போகுதுன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ கனபேர் இந்த படங்களை எடுத்துக்கொண்டு வெளியிட முடியாமல் வச்சுக்கொண்டிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அவர்கள் வெளியிடுறதா இருந்தால் இந்த தியேட்டரை புக் பண்ணுறதுக்கு என்ன செய்ய வேணும்?
உண்மையில் என்னென்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் tamil kilavan ஐயா, ஏப்ரல் இருபத்தேழாம் தேதி பதில் திரைப்படம் ஓடி முடிஞ்ச பிறகு இதற்கு உரிய ஆளோட நீங்கள் தொடர்பு கொண்டால் நாங்கள் எங்களுக்கு சந்தோஷம்.
ஆ ஆ ஆ
எல்லா திரைப்படங்களும் ஓட முடியாத எல்லாம் வந்து இங்கே கொண்டு வந்து ஓடுங்க ஓடுங்க.
அப்புறம் யாரோட யாரோட தொடர்பு கொள்ள வேணும்? பாபுவோட அந்த ஒழுங்கு செய்வார் அவர் தயாரிப்பாளர்.
அது வந்து குறிப்பிட்ட அவர் எல்லாம் ஒழுங்கும் செய்வார்.
அவரோட தொடர்பு கொண்டால் அவர் அந்த ஒழுங்கு செய்து தருவார்.
எல்லா இதுவும் ஆமாம் ஆமாம்.
என்ன
எல்லா ஈழத் திரைப்படங்களும் இங்கே ஓடுறதுக்கு அனுமதி கிடைக்கும்.
அப்போ பாருங்க, ஈழப்பட தயாரிப்பாளர்களே, உங்களுக்கு ஒரு நற்செய்தி இல்லைன்னு சொன்ன மாதிரி.
ம். ஆமாம். இப்போ என்னென்னு சொன்னால், பிரான்ஸில் மட்டுமல்ல வெளிநாடுகளில் தயாரித்த படங்களையும் அவை இங்கே கொண்டு வந்து முன் வந்து ஓடுறாண்டால் அவைக்கு வந்து கூடுதலாக இந்த திரைப்படம் இதில் வந்து ஓடுறதால வந்து பல நன்மைகள் இருக்குது.
ஆ ஆ பல நன்மைகள் இருக்கு,
ஓ இப்படியெல்லாம் கேன்டீனெல்லாம் வேறு தியேட்டரில் ஓடுறது கொடுக்குறதே இல்லை.
கொடுக்க மாட்டாங்க. ஓ ஓ.
ஓகே, நன்றி.
ம- மற்றது வேறு என்னன்னு சொன்னால் சரி, மற்றது இங்கே வந்து தமிழாக்கள் நிறைய செறிஞ்சிருக்கிறீங்களே. ஒண்டி ஒரு தமிழர் ஏரியான்னு சொல்லலாம் என்ன, அதை சுற்றிய தொண்ணூற்றி மூணு தமிழர் தான்.
ஓ, தமிழாக்களும் கூட இருக்கணும். ம்
அப்போ அவங்களுக்கெல்லாம் வசதியாக வந்து படங்கள் பார்க்கலாம். அப்போ இந்திய படங்களும் திரையிடுவார்கள் இதில் ஓடுறது.
வசதியாக பார்க்கலாம். இந்திய படம் ஓடுறதோ ரெண்டு படமே ஏற்கனவே ஓடிட்டு.
அஜித்தின் படம் ஒன்று கேள்விப்பட்டேன் என்ன?
அஜித்தின் விடாமுயற்சி, கேம் சேஞ்சர் ஓடிட்டுது.
ஆ சரி
தொடர்ச்சியாக இந்திய படம், இந்தியன் இந்திய சினிமா திரைப்படங்கள், ஹிந்தி படங்கள்லாம் ஓட போயிடும். ஓகே.
சரி. அப்போ இவ்வளோ தகவல்களுடையும் இதன் மற்ற இதில் ஒன்று முக்கியமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னன்னு சொன்னால், பாபு இந்த படத்தின் தயாரிப்பாளர்,
தயாரிப்பாளர் இல்லை, கதையாசிரியர்
கதாசிரியர். ஓகே, அப்போ தயாரிப்பாளர் பேர் மனிஷா.
பனிசன், ஜான்ஸ்பீடியா ப்ரொடக்ஷன்.
Okay okay. ஆ நான் அப்படி என்ன சொன்னேன், அவரும் நானும் சிறு வயதில் இருந்து ஒன் ஒன்றாக தான் படிச்சாங்க. ஒன்றாக புழுகுவோம், நல்லா கதை விடுவோம் ரெண்டு பேரும். என்ன ரெண்டு பேரும் கதை விட்டு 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 கொண்டே போவோம். அந்த கதை அப்படி விட்டு விட்டு தான் இப்போ ஒரு கதையாக பதிலாக உருவாகியிருக்கு.
ஓ, ரெண்டாவது கதை பேரம்பத்தி.
அதுக்கு பதிலாக உருவாகியிருக்கு. ஓ ரெண்டாவது கதை. அப்போ அப்போ அதில் நான் இல்லாமல் போயிட்டேன். ஆனால் நான் இல்லாமல் அவர் இந்த படத்தை வெளியிட இயலாது. ஏன் சொல்லுங்க
என்ன ஒரு நல்ல செய்தி எனக்கு சொல்லியிருக்கிறார்.
ஆ
இந்த படம் முடிஞ்ச பிறகு ஒரு கிழமையால ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறாராம். அப்புறம் எனக்கு எனக்கு அது கதை சொல்லணும்னா மண்டை பிச்சை வேறான வேலைக்கு போய்க்கே அதே யோசனை வேலைக்கு யோசனை, பிறகு எழுதியே முடிக்கணும் ஸ்கிரிப்டை இல்லையா?
அப்படியே அதான் ஆ அது ஒன்று நல்லது இருக்குது.
ஆமாம்.
மற்ற அவரும் நானும் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலாம் ஆண்டு நினைக்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சேர்ந்து நிறைய தயாரிப்புகள் செய்தனாங்க.
ஆ
எங்களுக்குள்ளேயே அந்த தயாரிப்புகள் வாழ்ந்து அழிஞ்சு போச்சு. நிறைய பாடல்கள், படம் பிடிக்கிற படம், சிறந்த படப்பிடிப்பாளர் படம் பிடிக்கிறது, ஓரங்க நாடகங்களை என்ன நடிக்க வச்சு இதெல்லாம் அந்த கசட்டை என்றைக்கும் கேட்டுக்கொண்டு இருக்கிறார், என்ன கொடுக்கல காணையில் எங்களுக்கு சரியோ.
ஆமாம். ஆ
அந்த கசட்டும் அந்த நாடகமும் நான் நான் நடித்த நாடகம் வெகு விரைவில் டிக்டாக்கில் நான் வெளியிட போகிறேன்.
Okay, super, நன்றி.
okay, அதுக்கு அதுக்கு முதல் வித்துட்டவர் என்னுடைய நண்பர், அன்பு நண்பர் பாபு என்று சொல்லிக் கொள்கிறத பெருமை கொள்கிறேன்.
நீங்கள் வந்து ஆ பாபு, நன்றி.
அப்போ நாங்கள் இதோடு முடிச்சுக்கொள்வோம்.
தமிழ் ஐயா எங்களோட வந்து இப்படி நீங்கள் இதன்றது சந்தோஷம்.
ஓகே, கலகலப்பாக இருந்து க கலைச்சி போட்டு சந்தோஷமாக போகிறோம். முக்கியமாக ஒரு விஷயம் சொல்கிறேன், தயவுசெய்து படத்துக்கு பாருங்க, படத்துக்கு வந்து படத்தை பாருங்கள், ஆதரவு தாருங்க. நீங்கள் ஆதரவு வந்து இந்த கலைஞர்களுக்கோ அவர் தயாரிப்பாளருக்கோ அல்லது கதாசிரியருக்கோ தர வேண்டாம். எங்களோட தமிழ் உணர்வுள்ள நீங்கள் எங்களோட தமிழ் திரைப்படம் வெளிநாடுகளில் வளர்கிறதுக்கு, அதுக்கும் பிரான்ஸில் அந்த கலை வளர்ந்த இடம்னு சொன்னீங்கள், அந்த திரைப்படம் வளர்ந்த இடம், அதில் எங்களுடைய திரைத்துறையும் மேலும் மேம்பட்டு விளங்க வேணுமென்றதற்காக வேண்டி ஆதரவு தாருங்கள்.
ஆ திரு
நல்ல படங்களை வளர்ப்போம், பார்ப்போம் என்று சொல்லி முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பார்க்க சொல்லுங்க,
நன்றி. tamil kilavan யூடியூப் சேனலுக்கு ஒரு நன்றிகள்.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil kilavan ஐயா எங்கேயோ அவர் யூடியூப்பில் வந்து பெரிய ஒரு இது, அவருடைய கதைகள் எல்லாம் சுவாரஸ்யம்.
அப்படி
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
கரத்தை தழுவி காதல் கொள்ளும்.